காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் கடந்த சில தினங்களாக முதல்ல வந்து பிள்ளையார், அதற்கு பிறகு முருகன், அதற்கு பிறகு ஐயப்பன் சாஸ்தா அப்படின்னு வரிசையா சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஐயப்பன் கோவிலில் சிந்திக்கிற சிலை வடிவில் இருப்பதை நேற்று பார்த்தோம். ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, அந்த கோவில் பட்டர் சொன்னார், இந்த சிலையை வடித்த சிற்பிக்கு ஐயப்பன் அப்படிதான் காட்சி கொடுத்திருக்கார், அதனால் அவர் அதை அப்படியே வடித்து விட்டார். இது எப்பொழுது சரியாகும் அப்படின்னா, நான் ஏன் இப்படி கன்னத்தில் கை வைத்து கொண்டு மூக்கின் மேல் விரலை வைத்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு உண்மையான காரணத்தை யார் சொல்கிறாரோ அன்றைக்கு நேராகிவிடும் இந்த சிலை அப்படின்னு அன்றைக்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு நிறைய பேர் வந்து இந்த சிலையை பார்த்து இந்த காரணமா இருக்கும், அந்த காரணமா இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு எவ்வளவோ சொல்லி சிலை நேராகவில்லை. ஆக யாரும் சரியான காரணத்தை சொல்லவில்லை அப்படின்னு அந்த கோவில் பட்டர் சொல்றார். உடனே ராஜா என்ன பண்றான், தாத்தாச்சாரியாரை பார்க்கறான். தாத்தாச்சாரியார் வந்து ஒரு வைஷ்ணவர். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னாக்கா, சிவன் பூதகணங்களின் தலைவன், அவனுக்கு எவ்வளவோ பேர் இருக்கு, ஆனாலும் பூதகணம் பூதநேசன் அப்படின்னு அவனை சொல்றது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த வருத்தம் காரணமாக மூக்கின் மேல கையை வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தாத்தாச்சாரியார் சொல்றார். அந்த காரணமும் சரியாக இல்லை, அதனால சிலை நேராகவில்லை, அது அப்படியே இருக்கு. இப்போ அதற்கு அடுத்தது அப்பைய தீட்சிதர் அவர்கிட்ட காரணம் கேட்கிறார். இப்போ அப்பைய தீட்சிதர் உடனே அதை அப்படியே கூர்ந்து கவனிக்கிறார். இப்பொழுது அப்பைய தீட்சிதருக்கு காரணம் புரிந்தது. தனக்கு புரிந்ததை எப்படி தாத்தாச்சாரியார் ஒரு ஸ்லோகமாக சொன்னாரோ அதே போல இவரும் ஒரு ஸ்லோகமாக சொல்றார். அம்பேதி கௌரீம் அகம் ஆஹ்வயாமி பத்னிய பிதுர் மாதர ஏவ சர்வாக கதம்னு லக்ஷ்மீம் இதி சிந்தயந்தம் சாஸ்தாரம் ஈடே சகலார்த்த சித்தியை. இதுதான் அந்த ஸ்லோகம்.
சாஸ்தா விசாரப்பட்டு கொண்டு இதனடா இதற்கு வழி காண முடியாமல் இருக்கிறதே என்று மூக்கின் மேலே விரலை வைத்து யோசித்துக் கொண்டு என்ன சொன்னதாக தீட்சிதர் சொல்லுகிறார் தெரியுமா? கௌரியான சிவபத்னியை நான் அம்மா என்று கூப்பிடுகிறேன். அம்பேதி அம்பா இதி அம்மா என்று ஆவாகயாமி அழைக்கிறேன். விஷ்ணு போட்டுக்கொண்ட மோகினி ரூபம் என்ன, ஐயப்பன் எப்படி பிறக்கிறார்? விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் விஷ்ணு மோகினி வடிவத்தில் வர அவர்களோடு இணை ஏற்பட்டு தான் ஐயப்பன் பிறக்கிறார். அதனால விஷ்ணு போட்டுக்கொண்ட மோகினி ரூபம்தான் வாஸ்தவத்தில் என்னை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தாயாரானாலும் தகப்பனாருக்கு எத்தனை பத்தினிகள் இருந்தாலும் அத்தனை பேரும் மாத்ருஸ்தானம் என்பதால் என் தகப்பனான ஈஸ்வரனுக்கு பத்னியாக பராசக்தியையும் நான் தாயாராக்கி கொள்ளுகிறேன். விக்னேஸ்வரர் இப்படித்தானே கங்காதேவியை தன்னுடைய தாயாக கருதினார். அதுபோல நானும் சிவன் எனக்கு அப்பா, அதே நேரத்தில் அம்மா யாரு? பார்வதியார். நான் அவளை ஒத்துக்கிறேன். நான் உண்மையில் நான் யாருக்கு பிறந்தேன் அப்படின்னா மோகினியான மோகினி வேடம் போட்ட அவதாரம் எடுத்த சிவ விஷ்ணுவுக்கு தான். ஆக எனக்கு வந்து விஷ்ணுவும் ஒரு வகையில் அம்மா, பார்வதியும் எனக்கு ஒரு வகையில் அம்மா. ஈஸ்வரனை அப்பாவாகவும் மகாவிஷ்ணுவை அம்மாவாகவும் கொண்ட எனக்கு பராசக்தி என்ன உறவுமுறை என்று யோசித்து குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவளும் அம்மா தான். பத்னிய பிதுர் மாதா ஏவ சர்வா, பிதாவின் பத்தினிகள் எல்லாருமே தாயார்கள் தான். அதனால் பராசக்தியிடம் அம்மா என்று அவளை பாராட்டுகிறோம். ஆனால் என்ன உறவு முறை சொல்வது என்று யோசித்து குழம்பும்படியாக இன்னொன்று இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, யாருக்கு உறவு முறை வைத்து கூறப்படும்? லக்ஷ்மி. லக்ஷ்மிக்குத்தான். நான் லக்ஷ்மியை எப்படி அழைப்பேன், என்ன சொல்லி அழைப்பேன்? கதம் நோ லக்ஷ்மி. இதுதான் சாஸ்தாவின் விசாரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்க போக விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்தவர் ஐயப்பன். இப்ப ஐயப்பனுக்கு விஷ்ணு அம்மா, சிவன் அப்பா. சிவனுடைய பத்னியான பார்வதி அம்மா, அவளை அப்படி கூப்பிட்டுடலாம். அதே நேரத்துல விஷ்ணுவனுடைய பத்னியாக விளங்குகின்ற லக்ஷ்மி, அவளை என்ன உறவு முறை சொல்லி கூப்பிடுவது? விஷ்ணு வந்து அம்மா, அம்மாவின் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல ஒரு ஸ்தானம் இருக்கிறதா? அம்மாவின் மனைவின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தானம் எங்கேயுமே யார்கிட்டையுமே இல்லையே. அப்படி ஒரு உறவு இருந்தால் அந்த உறவுக்கு என்ன பெயர்? எனக்கு புரியல. அதனாலதான் நான் குழப்பத்துல இப்படி கையை வைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஐயப்பன் நினைப்பதாக கருதி அப்பைய தீட்சிதர் ஸ்லோகத்தை சொல்றார். அடுத்த நொடி அவர் சொன்னது சரி, அதனால அந்த கற்சிலை நேரானது. எல்லா கோவில்களிலும் இருக்கக்கூடிய ஐயப்ப மூர்த்தி போல அனுகிரக மூர்த்தியாக அவர் மாறினார்.
இது எப்போ ஐநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக வரலாற்றில் காணப்படுகிற ஒன்று. இதை பெரியவர் இந்த இடத்துல சொல்லிட்டு தொடர்கிறார். அதாவது ஒவ்வொரு தெய்வத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டு வரும் பொழுது ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி சிந்தித்திருக்கிறார்கள் அந்த காலத்தில் அப்படிங்கிறத பத்தி அவர் அப்படியே கோடு காட்டுறார். பிள்ளையார் சமாச்சாரத்தில் ஏகமாக ஐயப்பனை இழந்து விட்டோமே என்று பார்த்தால் எல்லாம் அதற்கும் இதற்கும் ரொம்ப சம்பந்தம் தான் என்று சமாதானம் பண்ணுகிற மாதிரி பிள்ளையார் ஸ்லோகத்தில் சர்வார்த்த பிரதிபாதன சதுரராக அவரை சொல்லியிருக்கிறது என்றால் இங்கே சக சாஸ்தாவை சகலார்த்த சித்தி தருபவராக சொல்லி இரண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டிருக்கிறது. சாஸ்தா ஸ்லோகத்தை பண்ணினவருடைய வம்சத்தில் வந்தவர்தான் பிள்ளையார் ஸ்லோகத்தையும் பண்ணினவர். தீட்சதர் ஸ்லோகத்தில் தெய்வ பேதம், அது உசத்தி இது தாழ்த்தி என்கிற அபிப்பிராயங்கள் இல்லை, அபிப்பிராயங்கள் எதுவும் இல்லை. அம்பாளையும் லக்ஷ்மியையும் ஒருபோல சொல்லி இருக்கிறார். அதோடு தீட்சிதர் ஸ்லோகத்தில் புத்தியை மட்டும் காட்டாமல் பக்தியையும் காட்டி கைலாச சித்திதாக சித்திக்காக சாஸ்தாவை வழிபடுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். எதற்காக மூளை மூக்கில் விரலை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம் தெரியாத போது சகல அர்த்தமும் சித்திப்பதற்காக வேண்டிக் கொள்வதற்காக அது இருக்கிறது. இதெல்லாவற்றுக்கும் மேலாக தீட்சதர் காட்டியிருக்கிற காரணம்தான் நிஜமாகவே எந்த மேதாவியாலும் கண்டுபிடிக்க முடியாத புதிராக இருக்கிறது. அம்மாவுடைய பத்னி என்பது என்ன உறவு என்று எத்தனை யோசித்து பார்த்தாலும் நமக்கு பதில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெய்வங்கள், இந்த தெய்வத்தின் பின்புலன்கள், அந்த பின்புலத்தை தொட்டு பல சிந்தனைக்குரிய ஆய்வுகள், கேள்விகள், அதன் மூலமாக பலவிதமான எண்ணங்கள், இவைகளையெல்லாம் பெரியவர் உண்டாக்கி இருக்கிறார். இது நிகழ்ச்சியில பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள சுருக்கி சொல்லும் பொழுது சில விஷயங்கள் விடுபட்டிருக்கலாம். சில நேரங்களில் சரியா புரியல, குழப்பமா இருக்கு அப்படிங்கிறவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். தெய்வத்தின் குரலில் ஐந்தாவது பாகம், அதுல பக்கம் ஐம்பதிலிருந்து அறுபத்தைந்து பதினைந்து பக்கங்கள் இந்த விஷயம்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல விரிவா பெரியவருடைய பெரியவர் மேடையில் பேசும் பொழுது எப்படி பேசினாரோ அதை அப்படியே ரா கணபதி குறிப்பெடுத்து அதை அப்படியே வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படியுங்கள். உங்களுக்கு ரொம்ப ஒரு அதி அதாவது ஒரு மிகச்சிறந்த தெளிவு உண்டாவதோடு ஈர்ப்பும் ஏற்படும். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.